Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொள்ளாச்சி ஸ்பெஷல் தேங்காய் பால் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன், அதை ஊற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அது கூட 4 பல் பூண்டு சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சத்தூள், பெருங்காயம், அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ஒரு கொதி வந்தால் போதும். அரை மூடி தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க வேண்டாம். நுரைச்சி வரும்பொழுது கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் ரசம் ரெடி ஆகிடுச்சி. இது வயிற்று புண்ணு, வாய் புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மாதுளை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பெரிய சைஸு மாதுளம்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ மாதுளம்பழத்தை சேர்த்துக்கலாம். மாதுளம்பழத்தை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மாதுளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஆரோக்கியமான தேங்காய் பால் ரசமும் மாதுளை பொரியலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.